Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் Coimbatore special lunch box recipe, ரொம்ப ரொம்ப சிம்பிளாக பண்ணக்கூடிய ரெசிபி, தாளிச்ச சாப்பாடு தான் பண்ண போகிறோம். குழம்பு வைக்கிறதுக்கு காயெல்லாம் தேடிட்டு இருக்காமல் காலையில் லஞ்ச் பாக்ஸுக்கு டக்குன்னு 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ரெசிபி இது. இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க இந்த தாளிச்ச சாப்பாடு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு வாணலியில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். ரெண்டும் நல்லா பொரியணும். பொரிஞ்ச உடனே இது கூட இப்போ காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். 10 மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் இந்த மிளகாயில் இருக்கிற விதையெல்லாம் எடுத்துட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதனால அவ்வளோ காரம் தெரியாது. உள்ள விதையெல்லாம் எடுத்துட்டதுனால நல்லா மிளகாய் வாசனை இருக்கும், ஆனால் அவ்வளோ காரமாக இருக்காது. இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு ரெண்டையும் அப்படி லேசாக வறுத்து விடலாம். மிளகாய் கொஞ்சம் கலர் மாறட்டும். மிளகாய் கொஞ்சமாக கலர் மாறினோடனே இப்போ இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இந்த தாளிச்ச சாப்பாடுக்கு பருப்பு கொஞ்சம் கூடவே சேர்த்தணும். அப்போ தான் நல்லா பல்லில் அங்கங்கே அப்படியே அகப்படும் போது சூப்பராக இருக்கும். பருப்பு லைட்டாக கலர் மாற ஆரம்பிக்கும் போது இப்போ இது கூட கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நிறைய சேர்த்தக்கூடாது, இதுக்கு வெங்காயம் வாசனை ரொம்ப டாமினேட் பண்ணிடும். அதனால் கொஞ்சமாக சேர்த்துட்டு லேசாக வறுத்து விட்டுட்டு பருப்பு பொன்னிறமான உடனே இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு, அரை டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள், மூணையும் சேர்த்து நல்லா அப்படியே கலந்து கொடுத்துடலாம். வெங்காயம் சேர்த்து வதக்கி விட்டுட்டு உப்பு சேர்த்துறதுக்கு முன்னால் அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இல்லைன்னா பருப்பு ரொம்ப தீஞ்சு போச்சுன்னா நல்லா இருக்காது. வாணலியில் இருக்கிற சூட்டுக்கே இந்த மஞ்சப்பொடியும் உப்பையும் கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூட 1 கப் அளவு சாதத்தை வடித்து எடுத்து வச்சுருக்கேன். நல்லா உதிரி உதிரியாக வடித்து எடுத்துக்கணும். இதுக்கு வந்து பாஸ்மதி ரைஸு இல்லை பொன்னியரிசி இல்லை பச்சரிசி எது வேணால் சேர்த்துக்கலாம். ஆனால் சாதம் கண்டிப்பாக உதிரி உதிராக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். சாதம் உடையாமல் அப்படி நல்லா கலந்து கொடுக்கணும். எவ்வளோ சுலபமாக ஒரு தாளிச்ச சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். காலையில் எந்திரிச்சு என்ன குழம்பு வைக்கிறதுன்னு யோசிக்கிறதுக்குள்ளேயே டக்குன்னு 10 நிமிஷத்தில் இந்த சாதத்தை செஞ்சு முடிச்சிடலாம். இது மேலே இப்போ அப்படியே பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தலையை அப்படியே தூவி விடணும். இங்கே பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. செய்யறதும் ரொம்ப சுலபமாக செஞ்சு முடிச்சாச்சு. கோயம்புத்தூர் பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா பாதி வீட்டில் காலையில் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி இதுதான் இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. பருப்பு நிறைய போட்டு நல்லா தாளித்தா அட்டகாசமாக இருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.